வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த மாவட்டத்தில் வந்து நான் கூடுதல் ஆட்சியராக மிதினாப்பூர் மாவட்டத்தில் இருந்தபோது ஒரு நிகழ்வு நடந்தது. நாங்கள்லாம் அங்கே அந்த நேரம் அமித் கிரண் தேவ் அப்படிங்கிறவர் வந்து மாவட்ட ஆட்சியர், பின்னாடி அவர் சீஃப் செக்ரட்டரி ஆனார். பிரின்சிபல் செக்ரட்டரி டு சிஎம் இருந்துட்டு சீஃப் செக்ரட்டரியாக பதவி வகிச்சு அதுக்கப்புறம் ஓய்வு பெற்றார். இப்போது என்கிட்ட வந்து ஒரு பெற்றோர் வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. அவங்களுடைய பையன் வந்து ஐஐடி கரக்பூரில் வந்து இருந்திருக்கிறாரு, மாணவனாக இருந்திருக்கிறாரு. இருந்த சமயத்தில் ரேகிங் வந்து கொஞ்சம் கொடுமையான அளவில் ரேகிங் நடந்தபோது ஆத்திரம் தாங்காமல் அடிச்சிட்டாரு. அதில் ரேகிங் பண்ண பையன் ஒருத்தனுடைய உயிர் போயிடுச்சு. போனோடனே இந்த பையனை உடனடியாக வந்து நாக்பூருக்கும் இன்னொரு ஐஐடிக்கு வந்து அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. ஆனால் இவர் மேலே கொலை கேஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தனை கொன்னுட்டாரு அப்படின்னு. அப்போ அவங்களுடைய பெற்றோர் வந்து சொல்கிறாங்க, பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு சமயமும் கேஸுக்குன்னு வாய்தா போடும்போதெல்லாம் இங்கே வர வேண்டியிருக்கு, சில சமயங்களில் வந்து லாயர் பத்தாது, நீங்கள் வந்து வரணும்னு சொல்லி பையனை கூப்பிட்றாங்க, கிராஸ் எக்ஸாமினேஷனுங்கிறாங்க. இவன் வந்து கொலை பண்ணணும்னு ஒரு நோக்கத்தோடு பண்ணலையே அப்படின்னாரு. நான் எனக்கு என்னென்னா, முதல்ல இது கேஸாகவே இந்த மாதிரி கொலை குற்றம்னே ஆரம்பிச்சிருக்கக்கூடாது. Culpable homicide not amounting to murder அல்லது ஆக்ட் இன் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு தானே இருந்திருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நான் பேசுகிறேன் சொல்லி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு இதை எடுத்துகிட்டு போனேன். அவர் வந்து அவங்கள வர சொல்லு, அவங்க இன்னொரு ஊர்லேருந்து வரணும். மறுபடியும் வந்தாங்க பாவம். வந்தபோது அவர் வந்து எல்லா விவரத்தையும் கேட்டுட்டு கரக்பூர் ஐஐடியில் போய் அங்கேயும் விவரங்கள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பெரிய நோட்டு ஒன்று, கடிதம் ஒன்று எழுதினார். ஹோம் செக்ரட்டரிக்கு வந்து கடிதம் எழுதினார். ரத்தின் சென்குப்தா பின்னாடி அவர் சீஃப் செக்ரட்டரி ஆனார். ஹோம் செக்ரட்டரியாக இருந்தபோது அவருக்கு கடிதம் எழுதினார். எழுதும்போது அவர் சொன்னார், இது மாதிரி இந்த வழக்கில் வந்து இந்த பையனுக்கு வந்து கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்க கூடாது, ஏன்னா இன் செல்ஃப் டிஃபென்ஸ் இவனுக்கு அருவருக்கத்தக்க வகையில் ராகிங் நடந்ததுனால இன் செல்ஃப் டிஃபென்ஸ் இவன் வந்து இமோஷனலாக வந்து நடந்திருக்கா, இவனுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அதனால இந்த இந்த கேஸ் வந்து தள்ளுபடி பண்ணணும். Home secretary has that authority. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் வெறுமனே லெட்டர் அனுப்பலை, நேரில் போய் ஹோம் செக்ரட்டரி கூட உட்காந்து பேசி அதுக்கப்புறம் வந்து home secretary okay I understand Amit, நான் பார்க்குறேன் அப்படி சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து சொன்னார், நான் முடிவு எடுத்தாச்சுப்பா, அந்த பையனுக்கு அந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னார். உடனே இவர் வந்து ரொம்ப உரிமையோடு, ஏன் சார் இத்தனை நாள், ஏழு நாள் ஆச்சு எட்டு நாள் ஆச்சு, ஏன் சார் இத்தனை நாள் எடுத்தீங்க போது அவருன்னு சொன்னார், முதல்ல இந்த பையன் மேலே கொலை குற்றமே சாட்டப்பட்டிருக்க கூடாது இல்லையா அமித், அப்போ ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் தானே பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆளுங்கட்சி அனுசரணையாக உள்ளவங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக உள்ளவங்க அல்லது ஆளுங்கட்சி ஆதரவை பெற்றவர்கள் சில பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம். இறந்த பையனுடைய பெற்றோரோ அவனுடைய உறவினர்களோ ரொம்ப அதிகார மையத்தை சார்ந்தவர்களாகவோ அதிகார மையத்தை அணுகும் வல்லமை பெற்றவர்களாகவோ இருக்கலாம். அப்போ வெறுமனே நான் வந்து இன்னைக்கு கேன்சல் பண்ணேன்னா மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு பெட்டிஷன் வரும். அதனால இந்த கேன்சல் பண்ணுற அத்தாரிட்டி எனக்கு தான். ஆனால் நான் சீஃப் மினிஸ்டர்கிட்ட இம்பர்சனலாக போய் அவர்கிட்ட விவரம் எல்லாத்தையுமே சொன்னேன். நான் சொன்னோன்னு அவர் வந்து ஜோதிபாசு சிஎம்மாக இருந்தார்.
ஸோ என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கிடணும்னு வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏ ஆன் ரெக்கார்டு வந்து அவர் இதுக்கு வர வேண்டியதில்லை. நான் இன்ஃபார்மலாக அவர்கிட்ட கேட்டுட்டேன். ஏன்னா இந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னா என்கிட்டயும் உங்ககிட்டயும் வர மாட்டாங்க. அவங்க நேரடியாக மறுபடியும் பொலிட்டிக்கலாக போவாங்க. விவரமே தெரியாமல் இருந்தால் சிஎம் நம்மகிட்ட விளக்கம் கேட்பார். அதனால முதல்லயே சொல்லிடுறேன் நல்லதுன்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ அவங்க பெற்றோர்கள் வந்தாங்கன்னா சொல்லிடு அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்களை மறுபடியும் இவர் கூப்பிட்டார். ஏன்னா ஏற்கனவே அவங்களுடைய கோஆர்டினேஷன்லாம் நாங்கள் வாங்கியிருந்தோம், கோஆர்டினேட்ஸ் எல்லாம், டெலிஃபோன் நம்பர் இதெல்லாம் கூப்பிட்டோன்னு வந்தாங்க. வந்தபோது கடிதம் வந்துருச்சு. இவர் சொன்னார் அவங்ககிட்ட, உங்களுடைய பையன் மேலே இருந்த இந்த வழக்கு தப்பான வழக்கு, அது வாபஸ் வாங்குறதுக்கான முயற்சி வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. அந்நேரம் அந்த பெற்றோருடைய முகத்தில் இருந்த மகிழ்வு இருக்குல்ல, அந்த மகிழ்வு வந்து விவரிக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அமித் கிரண் தேவ் வந்து என்கிட்ட சொன்னார், பாலா, நமக்கு உண்மையான ஏசிஆர் இதுதான்ப்பா. ஏசிஆருங்கிறது ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட். எனக்கு மேலே உள்ளவங்க என்னை பற்றி எழுதுறது. இவருக்கு வந்து ஹோம் செக்ரட்டரி எழுதுவார், கமிஷனர், அதுக்கப்புறம் ஹோம் செக்ரட்டரிலாம் எழுதுவாங்க, சீஃப் செக்ரட்டரிலாம் எழுதுவாங்க. அவர் சொன்னால் அதெல்லாம் நம்முடைய உண்மையான கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் கிடையாது. இது பாரு, இவங்க முகத்தில் இருந்து தெரிஞ்ச அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, அதுதான் உண்மையான கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொன்னார். இது ரொம்ப மன மகிழ்வை தந்த நெகிழ்வான ஒரு தருணம். அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்று சொல்லி இன்றைய நாளை முடித்து இன்னொரு நாள் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.